Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Krishna Krishna Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama Rama
இல்லை இல்லை தட்டெடு.
Hare Krishna Hare Krishna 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 Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Sriman Narayana விழத்தம் சர்வவிஷயத்தம் சர்வகாரியவிளத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வவிஷய சித்தியர்த்தம் சர்வசம்பத் பிராயசித்தியர்த்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாயினா பரிபூர்ண அனுக்கிரகம் ஹரிஷே அக்ஷ ஏவங்குண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்ய ஆருத்ரா நட்சத்திர விஷய நிஷான்வி அஸ்தா நட்சத்திர உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய அப்புறம் ராமநாதன் உத்ரா நட்சத்திர விஷய சக குடும்பானாம். ம் வாங்க வாங்க. லலிதாஸ்ரீ அஸ்தா நட்சத்திர விஷய சாய்ஸ்ரீ ஆருத்ரா நட்சத்திர விஷய சுந்தர ரமேஷ சுண்டலா சுந்தரா சுண்டல் நம்ம
ராஜேஸ்வரி உத்திரட்டாதி. சுந்தர் சுந்தர். ராஜேஸ்வரி உத்திரட்டாதி.
ராஜேஸ்வரி உத்திரட்டா நட்சத்திர விஷய சாகிரா உத்திரட்டா நட்சத்திர விஷய
சாகிரா உத்திரட்டாதி.
மாதவி சிம்மராசி.
மாதவி சிம்மராசி
சாமி பேர் சேகரன் அஸ்வினி சேகரன் அஸ்வினி நட்சத்திரம்.
சேகரன் அஸ்வதி நட்சத்திர விஷய தேவகி ரோகிணி நட்சத்திர விஷய ஹம்சினி புனர்பூச நட்சத்திர விஷய
தேவகி ரோஹிணி நட்சத்திரம். ஹம்சினி புனர்பூச நட்சத்திரம்.
ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம்.
ராஜேஸ்வரி சித்ரா நட்சத்திர விஷய
சக்திவேல் ரோகி நட்சத்திரம். சக்திவேல் ரோகி நட்சத்திரம். சக்திவேல் ரோகி.
சக்திவேல் ரோகிணி நட்சத்திர விஷய ஹரிகிருஷ்ணன் திருவாரூர் நட்சத்திர விஷய
ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம்.
பாண்டியன் கும்பரசக நட்சத்திரம்.
சதய நட்சத்திர பாண்டிய நமிஷ
இந்திரா ரிஷபராசி கார்த்தி நட்சத்திரம். இந்திரா ரிஷபராசி கார்த்தி நட்சத்திரம்.
கார்த்திகை நட்சத்திர இந்திரா நமிஷ
பூர நட்சத்திரம் பரமேஸ்வரன்.
பூர்ண நட்சத்திரம் பரமேஸ்வர நமிஷ ரேவதி நட்சத்திர விஷய
பரமேஸ்வரன். வேதவல்லி ரேவதி. சம்பத்குமார் மூல நட்சத்திரம். சம்பத்குமார் மூல நட்சத்திரம்.
மூல நட்சத்திர சம்பத்குமார் அமிஷ பிரவீனா ஜென்ம நட்சத்திர விஷய சுதர்சன் பூச நட்சத்திர விஷய சண்மப்பிரிய கேட்ட நட்சத்திர விஷய
பிரவீனா ஜென்ம நட்சத்திரம். சுதர்சன் பூச நட்சத்திரம். சண்முக பிரிய கேட்ட நட்சத்திரம். பிரவீன் அனுஷ நட்சத்திரம்.
பிரவீன் அனுச நட்சத்திர விஷய கார்த்திபூர நட்சத்திர விஷய கிஷோர் புரட்டா நட்சத்திர விஷய
ஆர்த்தி பூர நட்சத்திரம். கிஷோர் புரட்டாதி. சுவாதி நட்சத்திரம் சுப்பிரமணியன்.
சுவாதி நட்சத்திர விஷய மீனா ஆயில்ய நட்சத்திர விஷய
மீனா ஆயில்ய நட்சத்திரம். மிருகஸ்ரீ நட்சத்திரம் ஆத்மநாதன். மிருகஸ்ரீ நட்சத்திரம் ஆத்மநாதன்.
ஆத்மநாபன் மிருகஸ்ரீ நட்சத்திர விஷய
ஜெயா ஜென்ம நட்சத்திரம்.
ஜெய ஜென்ம நட்சத்திர விஷய மணிகண்டன் ஆருத்ரா நட்சத்திர விஷய
ஜென்ம நட்சத்திரம். மணிகண்டன் திருவாதிரை. சங்கர் ஜென்ம ஜென்ம.
சங்கர் ஜென்ம நட்சத்திர விஷய
நட்சத்திரம்.
ஆனந்த அஸ்தா நட்சத்திர விஷய தேவி அவிட்ட நட்சத்திர விஷய கிஷோர் புரட்டா நட்சத்திர விஷய பாக்கியராஜ் மேசராசி அஸ்வினி நட்சத்திர விஷய அகில விருச்சிக ராசி அனுச நட்சத்திர விஷய
தேவி நட்சத்திரம். கிஷோர் புரோட்டா. பாக்கியராஜ் மேசராசி. அகிலா விருச்சகராசி அனுஷ. மேசராசி பரணி நட்சத்திரம். கிருத்திகா மேசராசி பரணி நட்சத்திரம்.
கிருத்திகா மேசராசி பரண நட்சத்திர விஷய
தினேஷ் கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசி. தினேஷ் விருச்சிக ராசி.
கேட்ட நட்சத்திர விஷய
சந்துரு அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி.
சந்துரு ரமேஷ அவிட்ட நட்சத்திர மகர ராசி ரமேஷ.
அருண்
என்னம்மா ஏம்மா ஏன்
அருண் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரம்.
அருண் ரமேஷ சித்திர நட்சத்திர விஷய
புருஷ நட்சத்திரம் மணிகண்டன். புருஷ நட்சத்திரம் மணி மணிகண்டன் மணிகண்டன் பூசம் கவிதா.
மிருகசீரிஷ விஷய மணிகண்டன் மணிகண்டன் ரமேஷ
பூசம் கவிதா.
பூச நட்சத்திர கவிதா ரமேஷ மகாநட்சத்திர மகாலட்சுமி ரமேஷ
மக நட்சத்திரம் மகாலட்சுமி. சக குடும்பம் குமரன் கார்த்திகை.
ஆ உன் பேர் தெரியாத?
என் பேர் ராதிகா.
ராதிகா நமிஷ.
நட்சத்திரம் தெரியாது, நட்சத்திரம் தெரியாது.
சரி, ஜென்ம நட்சத்திர விஷய.
ரூபிகா ஏஞ்சல்.
ரூபிகா ஏஞ்சல் அமிஷ.
ஏஞ்சல்.
கண்ணன் அசுபதி நட்சத்திரம்.
கந்தன் அஸ்வதி நட்சத்திர விஷய.
அசுபதி நட்சத்திரம். சித்ரா சித்ரா நட்சத்திரம்.
சித்ரா சித்ரா நட்சத்திர விஷய.
ஆனந்த் ஹர்ஷ நட்சத்திரம்.
ஆனந்த அஸ்த நட்சத்திர விஷய.
மோனிஷா மகம் நட்சத்திரம்.
மோனிஷா மகா நட்சத்திர விஷய.
அரவிந்த் ஹர்ஷ நட்சத்திரம்.
அரவிந்த அஸ்த நட்சத்திர விஷய.
பிரகதி மிருகசீரிஷா.
பிரகதி மிருகசிரி நட்சத்திர விஷய.
மணிகண்டன் உத்திராட நட்சத்திரம்.
மணிகண்டன் முத்ரா நட்சத்திர விஷய.
விஜய் பாரி மிருகசீரிஷம். விஜய் பாரி மிருகசீரிஷ நட்சத்திரம்.
விஜய் பாரியா மிருகசிரி நட்சத்திர விஷய.
வர்ஷா தனுசு ராசி. வர்ஷா மூல நட்சத்திரம் தனுசு.
வர்ஷா மூல நட்சத்திர விஷய.
பாலாஜி ரேவதி நட்சத்திரம்.
பாலாஜி ரேவதி நட்சத்திர விஷய.
ரேவதி நட்சத்திரம். வினோதினி சுவாதி நட்சத்திரம்.
வினோதினி சுவாதி நட்சத்திர விஷய. சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
நிவாஸ் விருச்சிகராசி அனுஷ நட்சத்திரம். நிவாஸ் விருச்சிகராசி சக்தி ரேவதி நட்சத்திரம் மீனராசி.
நிவாஸ் ரிச்சிகராசி அனுஷ நட்சத்திர விஷய. மூல நட்சத்திர விஷய.
சாய் நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் கன்னிராசி.
சாய் நட்சத்திர அஸ்த நட்சத்திர விஷய.
சுவாமிநாதன் ரோகிணி நட்சத்திரம்.
சுவாமிநாதன் ரோகிணி நட்சத்திர விஷய.
அபிராமி ஆயில்யம்.
அபிராமி ஆயில் நட்சத்திர விஷய.
தேவ் தர்ஷன் விசாகம்.
தேவதேசன் விசாக நட்சத்திர விஷய.
தினேஷ் விருச்சிக ராசி அனுஷ தினேஷ் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம்.
ம் அவிட்டமா அவிட்ட நட்சத்திர தினேஷ் ராம் விஷய.
கௌசல்யா மகர ராசி திருவோண நட்சத்திரம்.
மகராசி திருவோண நட்சத்திர விஷய தினேஷ்.
தென்கோவன் கடகராசி. தென்கோவன் கடகராசி ஆயில் நட்சத்திரம்.
தென்கோவன் கடகராசி ஆயில் நட்சத்திர விஷய.
ரோஜா ரோஜா விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம்.
ரோஜா விசாக நட்சத்திர விஷய.
சித்திரன் ராஜதுரை சித்திரன்.
ராஜதுரை சித்ரா நட்சத்திர விஷய.
தீபா திருவாதிரை.
தீபா ஆருத்ரா நட்சத்திர விஷய.
திருவாதிரை. குகன்ராஜ் திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரம்.
ஏ குகன் ராஜா தீபத்தை உத்திராட நட்சத்திர விஷய.
குகன்ராஜ் குகன்ராஜ். கேள்விப்பட்டது மகன் உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரம்.
ராஜமோகன்.
ராஜ
கடக
கடகராசி ஆயில்யம்.
ஆயில் நட்சத்திர விஷய. எல்லாம் சொல்லியாச்சா?
சௌமியா தனுசு ராசி.
சௌமியாவா? சௌமியா வேசராஜ்
தனுசு ராசி உத்திர
உத்திரா நட்சத்திர விஷய.
ராசி விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரம்.
கேட்ட நட்சத்திர விஷய.
முத்துலட்சுமி மேசராசி அஸ்வினி நட்சத்திரம்.
அஸ்வினி நட்சத்திர விஷய. கொண்டே போட்டு விடு மண்டே ரொம்ப பேசாத போ. மகாபம் பண்டர விட்டலி மகாபம் வேங்கடஸ்வரனாய நமகாபம் கிருஷ்ணராம சோமாரதி ரூபாய நமகாபம் இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபம் பிறைவினி தீர்ப்பாய் நமகாபம் மதங்களை கடந்த மகானே நமகாபம் நாகசாயியே நமகாபம் வேண்டுவோர் தேர்தற்கும் யோகிய நமகாபம் சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபம் அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபம் முக்திக்கு வழிகாட்டு முடிவாய் நமகாபம் உள்ளத்தினுடைய நமகாபம் ஆனந்தமயமானவரை நமகாபம். தமிழ் ஐந்தோரை காப்பரை நமகாபம். யாம் இருக்க பயமின் என்பரை நமகாபம். சித்திரத்தோடம் பெரும் தெய்வே நமகாபம். மாயை விரட்டுவரை நமகாபம். கண் திசை பிள்ளை சூன்யம் தீர்ப்ப மகாபம். பிரம்ம ஞானம் அளிப்பறை மகாபம். குருவார தேவாய நமகாபம். சம்சார பயங்களை போக்குறை நமகாபம். துணியின் உதிய மருந்தன் பயணமகாபம். பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபம். எளிமை வடிவானாய் நமகாபம். சகலலோக சஞ்சாரியை நமகாபம். முக்காலம் உணர்ந்தரை நமகாபம். மும்மூர்த்தியின் திருவே நமகாபம். மூன்றாம் முறையில் காட்சி தருவாய் நமகாபம். முந்தைய வினைகளை அறுப்பறை நமகாபம். அன்னதானமே பிரிந்திருக்கு மருந்தன்பாய் நமகாபம். கூட்டு பிரார்த்தனை குளம் அளவை
ஆ அர்ச்சனை கொண்டாந்து சமர்ப்பிக்க.
பேர் நட்சத்திரம் சொன்னீங்க. சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டோம். சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. உங்களுக்கு எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிங்க. ஒம்பது வாரம் வியாழக்கிழமை விரதம் இருக்குது. இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கெல்லாம் ஒம்பது வாரம் வியாழக்கிழமை விரதம் இருக்கணும். ஒம்பது வாரம் வியாழக்கிழமை விரதம் இருந்து பசியோடு இருக்கக்கூடாது. பாபாவுக்கு விரதமே பசியோடு இருக்கக்கூடாது. காலையில் வேணால் ஏதாவது வேலைக்கு போகிறவங்கன்னா சாப்பிடுங்க, டிஃபன் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். மதியானம் சமைச்சு நீர் விழாவை காக்கா கொஞ்சம் சாதத்தை வச்சுட்டு சாப்பிடுங்க. இரவில் சப்பாத்தி செஞ்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு பாபாவை நினச்சி நைவேத்தியம் பண்ணிட்டு சாப்பிட வேண்டியது. இதே போல் ஒம்பது வாரம் வியாழக்கிழமை இங்கே முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு போகணும். அதாவது இப்போ ஒரு இதாகிடுச்சு, சுவாமிகிட்ட வேண்டுற வரைக்கும் வராங்க. வேண்டி முடிஞ்சோடனே இந்த யாராவது இந்த பக்கம் திரும்பி பார்க்கறது கிடையாது. நான் என்ன செய்யணும் சாமி அப்படின்னு கேட்குறாங்க. இந்த என்னுடைய கோரிக்கை முடிஞ்சிச்சுன்னா நான் என்ன செய்யணும்னு கேட்குறாங்க. ஒரு அம்மா வந்து ரெண்டு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். சுவாமி நாங்கள் ஒரு பிரார்த்தனை வச்சோம், எங்கள் பையனுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, எங்கள் பையன்லாம் சென்னையில் இருக்காங்க, குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்டாங்க. சரி சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணோம், குழந்தை பிறந்துருச்சு. சாமி நான் குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்டால் குழந்தை பாக்கியம் கொடுத்துட்டார். சாமிக்கு நான் என்ன செய்யணும்னு சொ கேட்டாங்க. உங்கள் விருப்பம் ஏதோ செய்யுங்க அப்படின்னேன்.
ஆனால் அவங்க என்ன நினச்சாங்க, நாங்கள் வந்து செயின் வாங்கி போடுறேன்னு சொன்னாங்க. சுவாமிக்கு செயின் வாங்கி போடுறேன்னு சொன்னாங்க. சரி, நானும் ஆசையாக நல்லா தங்க செயினாக தான் வாங்கிட்டு வர போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். பார்த்தா ஃபேன்சி ஸ்டோரில் போய் நல்லா முத்து வச்ச மாதிரிக்கு வெள்ளை வெள்ளையாக மணியை வச்சு ஃபேன்சி ஸ்டோர்லேருந்து ஒரு செயினை வாங்கிட்டு வந்து போட்டாங்க. சரி, அதனால சந்தோஷம், அவங்களால முடிஞ்சது அது. என்ன எவ்வளோ பெரிய பாக்கியம் கிடச்சிருக்கு. குழந்தையே இல்லை, அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆகுது. அவங்க பிரார்த்தனை பாபா வந்து ஒரு கவரிங் செயின் போடுற அளவுக்கு அவ்வளோ இதாகிடுச்சு. சரி, அதனால என்ன, அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க குழந்தைகள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் பிரார்த்தனை பண்ணுறோம். வேண்டதை வந்து சுவாமிகிட்ட நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு வேண்டாதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். சுவாமிகிட்ட நான் உங்கள்கிட்ட சாமி வந்து எனக்கு அதை செய்ய இதை செய்யன்னு கேட்கவே இல்லை. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. நான் நாளைக்கு வந்து சுவாமி என்ன செய்யணும், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன். என்ன செய்வேன்? என்ன அஞ்சு ரூபாய்க்கு சூடம் கொளுத்துவேன், சரி ரைட்டு வேணாம். ஒரு பத்து ரூபாய்க்கு விளக்கு ஏற்றுவேன், வேணாம். நான் உன்னை கேட்கலையே, சாமியே அதான் சொல்கிறாரு, நானும் அதான் சொல்கிறேன், சாமியும் அதான் சொல்கிறார். நான் உன்னை அர்ச்சனை பண்ண சொல்ல, விளக்கேற்ற சொல்ல, நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆத்மார்த்தமாக சாமியை கும்பிடுன்னு தான் நான் சொல்கிறேன். அது யாரும் செய்கிறதே கிடையாது. என்ன சும்மா சுவாமிக்கு வந்து வந்தோன்னே நமக்கு சாமிக்கு ஏதாவது கிடைச்சிடணும், சுவாமிக்கு வந்தோடனே நம்மளுக்கு கிடைச்சிடணும். சரி கிடைக்கிது, கிடைச்சோன்னே நீ சாமிக்கு என்ன நன்றி, சாமிக்கு நீ ஒன்றும் நன்றியோடு இருக்க வேண்டாம், அன்போடு.